Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் 22, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை நிலவரத்தை பார்த்து விடுவோம். வளிமண்டலத்தில் நிலவும் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல நேற்று இரவு இன்று அதிகாலை நேரத்துல கனமழை பதிவாகியது. இன்று ஆகஸ்ட் 22, 2025 காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக கடந்த 24 மணி நேரத்தில் சென்னை துரைப்பாக்கத்தில் 12 சென்டிமீட்டர் மிக கனமழையும், இஞ்சம்பாக்கத்தில் 11 சென்டிமீட்டர் கனமழையும், அடையாறு பகுதியில் 10 சென்டிமீட்டர் கனமழையும், சென்னை பள்ளிக்கரணை, மேடவாக்கம் போன்ற பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. அதே போல அதிகபட்ச பகல் நேர வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் 39.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. இந்த நிலையில வானிலை எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக வெளியிட்ட காணொலியிலேயே குறிப்பிட்டிருந்தோம். ஆகஸ்ட் 21, 22, 23 ஆகிய 3 நாட்கள் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. இன்று நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மழை பதிவானது. இன்றைய தினம் சற்று பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினம் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பதிவாகும். முதல்ல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்துல நிலவக்கூடிய மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமா இன்றும் நாளையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கப்படுது. இன்று ஆகஸ்ட் 22ஆம் தேதியை பொறுத்தமட்டில் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். மாவட்டத்தின் பல இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நாளை ஆகஸ்ட் 23ஆம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களான மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும், டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற உள் மாவட்டங்கள்லையும் வட மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைய தினம் ஆங்காங்கே மழைப்பொழிவு பதிவாகும். நாளைய தினம் பரவலான கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் பெய்யக்கூடிய இடத்துல நல்ல கனமழையாக இருக்கும். சில இடங்களை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல. நாளை ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஒட்டுமொத்த டெல்டாவிலும் வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, மத்திய டெல்டா என மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றே நல்ல மழைப்பொழிவு சென்னையில பதிவாகி இருக்கு. இன்று நள்ளிரவு நேரங்கள்லயும் நாளையும் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தமிழகத்தின் நல்ல மழைப்பொழிவு இன்றைய தினமும் நாளையும் எதிர்பார்க்கப்படுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை விவசாயிகள், குறிப்பாக அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. விதைப்பு, தெளிப்பு போன்ற பணிகளை இந்த மழைப்பொழிவுக்கு ஏற்றவாறு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 24ஆம் தேதி முதல் தமிழகத்துல வறண்ட வானிலையுடன் பகல் நேரத்துல வெப்பமான சூழல் திரும்பும். நன்றி.